வணக்கம். திமுக கூட்டணியில் இணையும் தேமுதிக, மாறும் காட்சிகள், அதிர்ச்சியில் எதிர்க்கட்சிகள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
இன்னும்
சில மாதங்களில் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழக அரசியல் களம் துடிப்பிடித்துள்ளது.
தற்போது
அதாவது தற்போதிலிருந்தே அனைத்து கட்சிகளும் கூட்டணி வியூகங்களை வகுத்து வருகின்றன.
அந்த வகையில்
தமிழகத்தை பொறுத்தவரை திமுக கூட்டணி தான் வலிமையான கூட்டணியாக கருதப்படுகிறது.
இதனால்
2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது திமுக கூட்டணியில் சலசலப்பு ஏற்படுத்த வேண்டும் என்று பல்வேறு கட்சிகளும் பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகின்றன.
ஆனால்
அதற்கு எதிர்மாறாக தொடர்ந்து பல்வேறு புதிய கட்சிகளும் திமுக கூட்டணியில் இணைந்து வருகின்றன.
இந்த நிலையில்
2026 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிகவும் திமுகவுடன் கூட்டணி வைக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
இது
அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அதாவது
கடந்த ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக அதிமுக கூட்டணியில் இருந்தது.
அதன்படி
நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இருந்த தேமுதிகவிற்கு 5 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன.
இருப்பினும்
தேமுதிகவால் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியவில்லை.
விருதுநகர்
தொகுதியில் போட்டியிட்ட விஜயகாந்தின் மகன் விஜயபிரபாகரன் அவர்கள் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில், அதாவது 4500 வாக்குகள் குறைவாக பெற்று தோல்வியை தழுவினார். அந்த தேர்தலில் தேமுதிகவின் வாக்கு சதவீதம் 2.58 இருந்தது.
இந்த நிலையில்
தொடர்ந்து அதிமுக கூட்டணியிலேயே தேமுதிக நீடித்து வந்த நிலையில் கடந்த மாதம் 12ஆம் தேதி தேமுதிக கொடிநாள் விழாவின் போது பேட்டியளித்த அக்கட்சியின் பொதுச் செயலாளர் premalatha vijaykanth அவர்கள் கூட்டணியில் ஒரு ராஜ்யசபா எம்பி சீட் தருவதாக ஏற்கனவே ஒப்பந்தம் செய்யப்பட்டது என்றும் யாரை வேட்பாளராக நிறுத்துவது என்பதை கட்சி தலைமை முடிவு செய்யும் என்றும் அறிவித்தார்.
அதிமுக ஆனால்
இதுகுறித்து நேற்று முன்தினம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் பேட்டியளித்த அதிமுக பொதுச் செயலாளர் edapadi palanisamy அவர்கள் எந்த ஒப்பந்தமும் செய்யப்படவில்லை என்று கைவிரித்துவிட்டார்.
அப்படி இதனால்
தேமுதிகவினர் அதிர்ச்சியடைந்த நிலையில் மறைந்த விஜயகாந்தின் எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் சத்தியம் வெல்லும், நாளை நமதே என்று பதிவிடப்பட்டது. பின்னர் சற்று நேரத்தில் அந்த பதிவும் நீக்கப்பட்டது.
இந்த நிலையில்
அதிமுக மற்றும் தேமுதிக கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது.
குறிப்பாக
இனியும் அதிமுக கூட்டணியில் தேமுதிக நீடிக்க வேண்டுமா என்று premalatha vijaykanth அவர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது.
இதனால்
ஒருவேளை அதிமுக கூட்டணியிலிருந்து தேமுதிக விலகும் பட்சத்தில் சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக திமுகவுடன் கூட்டணி அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
2026 இதற்கிடையே
அதிமுக பொதுச் செயலாளர் edapadi palanisamy அவர்கள் ஜூலை மாதம் வரை பொறுமையாக இருக்கும்படி premalatha vijaykanth அவர்களிடம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது.
இதனால்
தற்போது premalatha vijaykanth அவர்கள் அமைதி காத்து வருவதாகவும் பிறகு நடக்கும் ராஜ்யசபா எம்பி தேர்தலில் ஒருவேளை தேமுதிகவிற்கு சீட் ஒதுக்காத பட்சத்தில் கூட்டணியிலிருந்து தேமுதிக விலகும் என்பதை அதிகாரப்பூர்வமாக premalatha vijaykanth அவர்கள் அறிவிப்பார் என்றும் கூறப்படுகிறது.
ஜூலை மாதத்திற்கு அதிமுக மொத்தத்தில்
2026 தேர்தலுக்குள்ளாக திமுக கூட்டணியை உடைக்க அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வியூகங்கள் வகுத்து வரும் நிலையில் எதிர்மாறாக அவர்களுடைய கட்சியிலிருந்தே முக்கிய கூட்டணி கட்சிகள் வெளியேறி கூட்டணியில் சேரும் சூழல் ஏற்பட்டுள்ளதால் எதிர்க்கட்சிகள் மிகுந்த அதிர்ச்சியடைந்துள்ளனர்.
அதற்கு திமுக ஏற்கனவே உள்ள
திமுக கூட்டணி மிகவும் உறுதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது பல்வேறு புதிய கட்சிகளும் கூட்டணியில் இணைந்து வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
திமுக